நான் ஒன்றும் என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும், நீங்கள் தான் எனக்கு இந்த பக்கம் இவர் காலை தொடைய பிடிச்சினாரு, சௌமியா இந்த பக்கம், அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் என்ன நடந்தது. அதான் சரின்ட்டு இது இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. பிஜேபியோட கூட்டணின்றது பிஜேபியோட கூட்டணின்ற ஏற்பாட்டை என்னப்பா அண்ணாமலையா? ஆமாம், அண்ணாமலையோடலாம் பேசி பேசி எல்லாம் மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வெளியில் பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்கே கேட்குது. தாய் என்ன என்னன்னு சொல்லுவாங்க? உங்க தாய் என்னன்னு சொல்றீங்க? கடவுள்னு சொல்றீங்க இல்லையா? இங்கே பொங்கல் சமயத்தில் இந்த பொங்கல் எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உட்காந்து இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏன்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாமல் தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னது தான். அங்கே உட்காந்துன்னு பாட்டில் தூக்கி அம்மா மேலே அடித்தான். நல்ல வேளை அவங்க மேலே படலை, செவத்துல பட்டுட்டு. எதுக்கு சொல்கிறதெல்லாம் ஒரு சாம்பிள்.
இருதயம் நின்று விடக்கூடியதுமான ஒரு சொல்லையும், அதாவது ஸ்டாலின் இன்னும் மூன்று நான்கு மாதங்களுக்குள் செத்து விடுவார் என்று ஒரு தவறில் சொன்னார். எந்த தகப்பனாலாவது தாங்கிக் கொள்ள முடியும் என்று யாரும் கருத முடியாது. நான் கட்சி தலைவனாக இருக்கிறது என்ற முறையில் அதை தாங்கிக் கொண்டேன். அவருடைய அவர் வெளியிலே வந்து சொல்லுகிற குற்றச்சாட்டு, கட்சியிலே சில பேர் மீது, குறிப்பாக அவருக்கு வேண்டிய நண்பர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது தவறு என்ற குற்றச்சாட்டாகும். கட்சி தலைவர் என்ற முறையில் நான் விசாரிப்பதும் கண்டிப்பதும் எப்படி குற்றமாகும்? நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ விளக்கமளித்து பிரச்சனையை அணுக வேண்டுமே தவிர சுவரொட்டிகள் அடிப்பதும் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பதும் எப்படி முறையாகும்? பெரியாரும் அண்ணாவும் உருவாக்கி தந்த இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்றவன் என்ற முறையில் இந்த உண்மை நிலவரத்தை தமிழ் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர்கள் மூலமாக தெரிவித்துள்ளேன்.
ஐயா.